இந்த நிகழ்ச்சியிலே உங்களை அனைவரும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ் அஹ், உலகம் முழுவதும் அக்டோபர் நாலுல இருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் வேர்ல்டு ஸ்பேஸ் வீக் அப்படிங்கிற கொண்டாட்டம் கொண்டாடப்படுகிறது. இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இஸ்ரோவும் இந்த உலக விண்வெளி வார விழாவை வெகு விமரிசையாக நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் ஒரு இயக் ஒரு இயக்கமாக மகேந்திரகிரி ஐஎஸ்ஆர்ஓ உந்தும வளாகம் செயல்பட்டு வருகிறது. நாங்கள் இந்த வருடத்தில் Living in space என்கிற தலைப்பில் இந்த விண்வெளி வார விழாவை கொண்டாடி வருகிறோம். ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு பகுதியிலே சென்று ஐஎஸ்ஆர்ஓ நம்முடைய நேஷன் பில்டிங் வேண்டி என்ன செய்து என்ன பணிகளை செய்து வருகிறோம் என்பதை இந்த மாணவர் மாணவ மாணவர் மத்தியிலே அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது எங்களுடைய தலையாய கடமையாக இந்த விண்வெளி வார விழாவை நாங்கள் அனுசரித்து வருகிறோம். இன்னைக்கு இந்த விண்வெளி வார விழாவுடைய அஹ், கண்காட்சி மூணு நாள் இந்த இடத்துல நடைபெற இருக்கிறது. இந்த கண்காட்சி வெற்றிகரமாக ஆரம்பித்திருக்கிறோம். இதுல பல மாணவ மாணவியர்கள், கல்லூரி மாணவ மாணவர்கள், பள்ளி மாணவ மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏறத்தாழ பதினையாயிரம்ல இருந்து இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் இந்த கண்காட்சியை கண்டு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அஹ் இந்த விண்வெளி வார விழாவிலே இந்த கண்காட்சியுடைய முக்கியமான நோக்கம் what is astronomy, what is what are the potentials of space, விண்வெளியில என்னெல்லாம் இருக்குது, நம்ம அண்டம் எப்படி இருக்குது, சூரிய குடும்பம் அதுல எப்படி இருக்குது, பூமி அதுல எப்படி இருக்குது, நம்ம அந்த பூமியில இருந்து இந்த விண்வெளியில உள்ள பொட்டன்ஷியல்ஸை யூஸ் பண்ணி நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எப்படியெல்லாம் நம்ம உழைக்க முடியும், என்ன திட்டங்கள்லாம் வகுக்க முடியும் அப்படிங்கிறத விளக்குறோம் குழந்தைங்களுக்கு. செயற்கைக்கோள்கள் என்ன, அந்த எந்த ஆர்பிட்ல அவங்கள அந்த செயற்கைக்கோள்கள்லாம் இயங்குகிறது, என்ன விதமான செயற்கைக்கோள்கள்லாம் இருக்குது, அந்த செயற்கைக்கோள்கள் என்ன பணிகளை செய்கிறது, அதுல உள்ள எல்லா பார்ட்ஸ் என்ன, இதெல்லாம் விளக்குறோம். அடுத்து இந்த செயற்கைக்கோள்களை அந்த இடத்துல கொண்டு போய் நிலை நிறுத்துறதுக்கு தேவையான லான்ச் வெஹிக்கிள்ஸ், அதாவது நம்ம கன்வென்ஷனல் ராக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராக்கெட்ஸ் வந்து எப்படி, அதோடைய principles of working of rockets என்ன, எப்படி அந்த எந்த எந்த விதமான ராக்கெட்ஸ் இருக்குது. இப்போ இந்தியாவில் நம்ம உள்ள S S L V, P S L V, G S L V, G S L V Mark three இப்படி இந்த நாலு தரமான ராக்கெட்ஸும் எப்படி இயங்குது, என்ன எரிபொருள் கொண்டு இயங்குது, அது சுமந்து கு- செல்லக்கூடிய அந்த செயற்கைக்கோள்களுடைய கெப்பாசிட்டி என்ன, அந்த ட்ராஜெக்டரி என்ன, அது- அந்த ராக்கெட்டோட இயக்கங்கள், அதனுடைய பாகங்களுடைய பண்புகள் என்ன, இது எல்லாத்தையும் வந்து நாங்க இந்த இங்க வர்ற ஸ்டால்ஸ் விசிட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க அதை எடுத்து உரைக்கிறோம். இதுல ரொம்ப அதுக்கப்புறம் அந்த செயற்கைக்கோள்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எப்படி அது வந்து விவசாயத்துல இருந்து ஃபிஷிங் எப்படி ஹெல்ப் பண்ணுது, அக்ரிகல்ச்சர் எப்படி ஹெல்ப் பண்ணுது, ரிமோட் சென்சிங் எப்படி ஹெல்ப் பண்ணுது, நேவிகேஷன், கம்யூனிகேஷன் இப்படி எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதையும் விளக்குறோம். இது போக வந்து இன்டர் பிளானட்டரி மிஷன்ஸ், இப்போ நம்ம Chandrayaan one two three missions complete பண்ணியிருக்கிறோம். மூணு orbit Mars orbiter mission complete பண்ணியிருக்கிறோம். இதை பற்றிய விளக்கப்படங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து மனிதனை விண்வெளிக்கு அனுப்புகிற திட்டத்தை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். அது எப்படி அந்த ககன்யான் திட்டம் வந்து எப்படி இயங்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த கண்காட்சியின் மூலமா குழந்தைங்களுக்கு நம்ம அஹ், எடுத்து உரைக்கிறோம். இன்னும் எதிர்கால திட்டங்கள் இஸ்ரோல என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த அஹ், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, அஹ், கடலூர் மாவட்டங்களில் உள்ள அருகா அருகாமையில் உள்ள அஹ், பள்ளி, அஹ், கல்லூரி மாணவ மாணவிகள் பன- பயன்பெறும் வகையில இந்த கண்காட்சி நம்ம அமைச்சிருக்கிறோம். இந்த கண்காட்சியில விளக்கம் கொடுக்கறதுக்கு இஸ்ரோ சயின்டிஸ்ட் நிறைய பேர் இங்க வந்திருக்கிறாங்க.